Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீதமான சாதமெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன எப்படி செஞ்சுருக்கோன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக மீதமான சாதம் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எடுத்துக்கலாங்க. எனக்கு வந்து இந்த டிஃபன் பாக்ஸில் ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு இருக்குது. இதை வந்து அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பெரிய ஜாரில் சேர்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா இதுலேயே ரெண்டு டைம் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் அரைச்சிட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் அரைச்சிட்டு லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சாதத்தில் உப்பு போட்டு செய்வீங்க அப்படின்னா பார்த்து அளவாக சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து சாதம் இருந்துச்சு அப்படின்னா இந்த கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கை வச்சு நல்லா கலந்து விட்டு பாருங்கள். தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நான் மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இடியாப்பெல்லாம் ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா, அந்த மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக அரிசி மாவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். மாவு சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் இடியாப்பச்சில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாவுலாம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் அதிகமாக ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா குட்டி குட்டி தட்டில் கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் சின்ன டிஃபன் பாக்ஸில் ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு மட்டும்தான் சாதம் இருந்துச்சு இல்லைங்களா, அதனால ஒரு பிளேட்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பிளேட் ஃபுல்லாகவே நான் இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டேன் பாருங்கள். கொஞ்சம் பெரிய சைஸ் இடியாப்பம் மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்ட் வச்சிடலாங்க. அந்த ஸ்டாண்டுக்கு மேலே இப்போ ரெடி பண்ணி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அந்த தட்டை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ அது ரெடி ஆகிறக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக ரெண்டு ஏலக்காய் உள்ளே சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து இதில் ஒரு கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்து மறுபடியும் இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டு இது ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா வடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ தேங்காய் பால் வந்து ரொம்ப இனிப்பு சுவையாக வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக இதில் சர்க்கரை சேர்த்து கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சர்க்கரை எதுவும் சேர்க்கல, லாஸ்ட்டாக நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால இப்போ எதுவும் நான் சேர்த்துக்கல. இப்போ அதை அப்படியே வந்து சின்ன ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சு. நம்ம லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப ஆற விட தேவையில்லை. இப்போ எல்லாமே நம்ம செஞ்சு எடுத்துட்டு இல்லைங்களா, அதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
தேங்காய் பால் எடுத்து வச்சிடலாம். நாட்டு சர்க்கரையை எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? இது வந்து மீதமான பழைய சாதத்தில் தான் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ லைட்டாக மேலே நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் பால் ரெடி பண்ணி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதையும் மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் சாதம் மீதமாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறக்காக நம்ம சாதமெல்லாம் வச்சு மீதமாயிடுச்சு அப்படின்னா அது வேஸ்ட் பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மீதமான சாதம் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து நம்ம சாதம் எடுக்கிறோம் அப்படின்னா அது கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அதையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. அரைக்கும் போது இடையில தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு கப் அளவு சாதத்துக்கு வந்து கால் கப் அளவு தண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு கொஞ்சமாக நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதாம் இந்த மாதிரி எது வேணாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இனி வந்து நெய் எது நம்ம சேர்க்க தேவையில்லை. ஃபஸ்ட்டு நெய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுவே கரெக்டாக இருக்கும். அதே நெய்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா சாதத்தை அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாகுங்க. பாருங்கள், இப்போ லைட்டாக கெட்டியாக இருக்குது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒயிட் கலர்லேயே அப்படியே விட்டுடலாங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நான் ஃபுட் கலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இதோடையே நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை உள்ளே சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு சாதம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு முக்கால் கப் அளவுக்கு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் லைட்டாக ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ வந்து ரெண்டு ஏலக்காய் லைட்டாக தட்டி நான் உள்ளே சேர்த்துருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. உங்கள் வீட்டில் ஏலக்காய் பொடி இருந்துச்சு அப்படின்னா அது கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இப்போ கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இன்னுமே ரொம்ப கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து மீதமான சாதத்தில் தான் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இந்த ஹல்வா ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கப் அளவுக்கு சாதம் மீதமாயிடுச்சுங்க. அது உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட் அதோடய ஒரு கால் கப் அளவுக்கு கடலை மாவு, அதே அளவுக்கு வந்து அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. கப் அளவு சாதத்துக்கு இந்த அளவுக்கு அரிசி மாவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அரிசி மாவு கடலை மாவில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக ஓமம் இருக்குது இல்லைங்களா, கையில் இந்த மாதிரி தேய்ச்சி நான் அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா வாசனையாக இருக்குங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் உள்ளே சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு கை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா சாதம் அரைக்கும் போது கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கடலை மாவு மட்டும் நீங்கள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சூடான எண்ணெய் கொஞ்சமாக நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ முறுக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லைட்டாக தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா அரிசி மாவோ கடலை மாவோ கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி முறுக்காச்சி எடுத்துகிட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து கூட நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி சுற்றி விட்டுறலாங்க. அது கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க நம்ம சேஃபாக ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தட் ரொம்பவுமே ஈஸியாக இருக்குங்க. ஒரு கரண்டியில் இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடு கம்மியாக இருந்தால் கூட நல்லா மொறுமொறுன்னு இருக்காது. ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி மீதமான சாதத்தை வச்சு நிறைய ஸ்வீட் ரெசிபி, காரம் எல்லாமே நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா ஃப்ரீ டைமில் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே டைமில் நீங்கள் நாலஞ்சு கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். மீதமான சாதம் இருந்துச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்துருக்கேங்க. அது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சாதமெல்லாம் மீதமாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இந்த மூணையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்க்காமே நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதெல்லாமே இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா சாதம் சேர்த்து அரைச்சதுனால கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்காக கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சாதம் வடிக்கும் போது உப்பு சேர்த்து சாதம் வடிச்சிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ கை வச்சு நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இன்னுமே தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம்.
இப்போ மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதே வந்து நார்மலாக கோதுமை மாவில் நீங்கள் சப்பாத்தி ரெடி பண்ணும்போது கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சு ஒரு கால் மணி நேரம் இல்லாட்டி ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வச்சு அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா? இதுக்கு அப்படி எதுவும் செய்ய தேவையில்லை, உடனே நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு சேர்த்து நம்ம எப்பவும் போல் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நார்மலாக கோதுமை மாவில் வந்து சப்பாத்தி செய்யிருக்கும், இந்த மாதிரி ஒரு கப் சாதம் சேர்த்து சப்பாத்தி செய்யிருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, ரொம்ப நேரத்துக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் லாஸ்ட்டாக உங்ககிட்ட கூட காமிக்கிறேன் பாருங்கள். நார்மலாக கோதுமை மாவு சேர்த்து செய்யும்போது ஒரு சிலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்துலேயே ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? இது அப்படி எதுவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இதை விட சின்ன சைஸ் சப்பாத்தி வேணும் அப்படின்னா கூட மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே எண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டிங்க அப்படின்னா குட்டி பசங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இப்போ ரெண்டு சைடுமே இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான நம்ம சாஃப்ட் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இப்போ காலையில் செஞ்ச சாதம் மீதமாயிடுச்சு அப்படிங்கிற டைமில் நைட் சப்பாத்தி ரெடி பண்ணும்போது கொஞ்சமாக அந்த சாதத்தை சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி கோதுமை கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற டைமில் கூட நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போடலாம் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல்ஸ் வர எல்லா வீடியோஸுமே நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.